வாழ்க வளமுடன். இன்னைக்கான ஜாதக ஆய்வு வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான ஜாதக ஆய்வு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகரோட கேள்வி வந்து முதல்ல சொல்லலை. இப்போ இந்த ஜாதகர் வந்து இந்த ஜாதக டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு ஒன்றுமே சொல்லாத எப்படி இருக்கும்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ இங்கே பாருங்க, இவங்களோட ஏஎல்பி. இப்போ இந்த ஏஎல்பி வந்து தனுசு லக்னம், சரிங்களா? இப்போ இந்த தனுசுக்கான அதிபதி குரு பகவான். அவர் எங்க இருக்காரு பாருங்க, ஏஎல்பில இருந்து ஆறாம் இடத்துல இருக்காங்க, அதாவது ரிஷப வீட்டுல இருக்காங்க. இப்போ இவருக்கு போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி பூராடம் ரெண்டாம் பாதம் போயிட்டு இருக்கு. இதற்கான அதிபதி சுக்கிரனும் ஆறாம் பாவத்துல இருக்காங்க. சரி, இப்ப குரு பகவான் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் ஆறாம் பாவத்துல இருக்கிறத வச்சு அவங்கள்ட்ட கேட்ட கேள்வி, நான் கேட்டது என்னன்னா, ஏதாவது கடன் சம்பந்தமான பிரச்சனையா, ஏதாவது வம்பு வழக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அந்த ஜாதகர் சொன்னாரு, ரொம்ப சரியா சொன்னீங்க, இப்ப எனக்கு ஒரு வம்பு வழக்கு வரக்கூடிய நிலைமையில இருக்கு ஒரு கடன்னால அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்க பாருங்க, அவ்வளவு அழகா தெல்ல தெளிவா தெரியுது. ஜாதகர் ஆறாம் பாவத்துல இருக்காங்க, அவங்க நட்சத்திர புள்ளி அங்கேயே போய் இயங்குது. அப்போ கரெக்டா கண்டிப்பா ஆறாம் பாவத்து அது சம்பந்தமான அந்த காரகம் வந்து கண்டிப்பா வேலை பார்த்தே ஆகும் அந்த நேரத்துல. ஸோ இதை அவங்க சந்திக்க வேண்டிய காலகட்டம். அதனால இவங்க இப்போ இந்த சூழ்நிலையில இருக்கிறதா சொன்னாங்க. சரி, இப்ப இதற்கான தீர்வு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த நட்சத்திர புள்ளி முடியணும். முடிஞ்சுட்டு அடுத்த நட்சத்திர புள்ளி வந்து சூரிய பகவானுடைய நட்சத்திர புள்ளி மாறுறப்ப தீர்வு இருக்கு இவங்களுக்கு. அப்ப வந்து இவங்களுக்கு சூரிய பகவான் இந்த நிலைமையில இங்க இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. கடன் அடைக்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லி சில எளிய பரிகாரங்களும் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. இதை தவிர்த்து இவருடைய இன்னொரு கேள்வி வந்து, நான் வந்து எந்த மாதிரியான அதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் வருமானத்திற்கு அப்படிங்கிறது இவங்களோட இன்னொரு கேள்வி. இப்போ ரெண்டாம் பாவம் வருமானம்னு சொல்லி பார்க்குறப்ப, அதாவது இவங்களுடைய வருமானத்தை கூட்டுறதுக்கு எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணலாம்? நான் ஏதாவது இவரே சொன்ன விஷயம் என்னன்னா, என் மனசுல ஒரு தொழில் சம்பந்தமான ஐடியா இருக்கு, அதை பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி. அது என்னன்னா ஹோட்டல் சம்பந்தமான துறை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இங்க பாருங்க, அவங்க வருமான ஸ்தானத்துல சந்திர பகவான் சம்பந்தப்படுறதுனால பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான தீர்வு உங்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனா அந்த ரெண்டாம் வருமான வருமானம்ங்கிறது அவங்களுக்கு எப்படி இருக்கணும்னா மறைமுகமான வருமானமா இருக்கு. அதாவது லக்னத்திற்கு எட்டுல சனி பகவான் போய் உட்கார்ந்துருக்காங்க. இந்த ரெண்டாம் பாவத்த அதிபதி எட்டுல இருக்காங்க. அப்ப இவங்க டைரக்டா இன்வால்வ் ஆகாத வேற யார் பேர்லயாவது அதை பண்றப்ப இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்லப்பட்டது. ஸோ இது வந்து இன்னொரு ஒரு கேள்விக்கான பதில் அவங்களுக்கு. ஸோ இந்த ஜாதகம் எதற்கு பார்த்தோம்னா, இங்க பாருங்க, இந்த லக்னம் ஆப்ரேட் ஆக ஆரம்பிச்ச உடனேயே இந்த ஜாதகருக்கு அந்த கடன், நோய், வம்பு, வழக்கு இது சம்பந்தமான சிந்தனை தான் அதிகமா போகுது. அது அவ்வளோ அழகா தெல்ல தெளிவா தெரிய வருது இந்த ஜாதகத்தின் மூலமாக. இந்த எளிய முறையில இப்படி ரொம்ப சுலபமா இப்படி நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய வகையில இந்த முறையை தந்த மூர்த்தி ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. என்னுடைய குருமார்களுக்கும் நன்றி, பிரபஞ்சத்திற்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. ஜாதக ஆய்வு தொடர்பான கேள்விகள் இருந்ததுன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இங்கே ஜாதகம் பார்க்கப்படும். வாழ்க வளமுடன்.